அருள் நிறைந்தவளே அன்னை மரியே, அரவணைத்தே எம்மை நடத்தும் அம்மா. ஆண்டவர் ஆசி நிறைந்தவளே, உந்தன் அடியினை தொடர்ந்திட உதவும் அம்மா. அருள் நிறைந்தவளே அன்னை மரியே, அரவணைத்தே எம்மை நடத்தும் அம்மா. ஆண்டவர் ஆசி நிறைந்தவளே, உந்தன் அடியினை தொடர்ந்திட உதவும் அம்மா.
அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க.
மே மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை புனித கன்னிமரியா எலிசபெத்தை சந்தித்த விழா. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் செப்பனியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 14 முதல் 18 முடிய. மகளே சீயோன், மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி. இஸ்ரயேலே, ஆரவாரம் செய். மகளே எருசலேம், உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து அக்களி. ஆண்டவர் உன் தண்டனை தீர்ப்பை தள்ளிவிட்டார். உன் பகைவர்களை அப்புறப்படுத்தினார். இஸ்ரயேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்சமாட்டாய். அந்நாளில் எருசலேமை நோக்கி இவ்வாறு கூறப்படும்: சீயோனே, அஞ்ச வேண்டாம். உன் கைகள் சோர்வடைய வேண்டாம். உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர். உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார். உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவார். அது திருவிழா காலம் போல் இருக்கும். உனது துன்பத்தை அகற்றிவிட்டேன். ஆகவே இனி நீ இழிவடைய மாட்டாய்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 39 தொடங்கி 56 முடிய. அக்காலத்தில் மரியா புறப்பட்டு யூதேயா மலை நாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே உள்ள குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் பல செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர் தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய 3 மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பிற்குரியவர்களே, ஒருவர் சொன்னார், இன்று மனிதர்கள்தான் சந்தித்துக் கொள்கின்றார்கள், மனங்கள் சந்திப்பதில்லை என்று. என்றுமில்லாத அளவிற்கு புதிய மனிதர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை தகவல் தொழில்நுட்பம் இன்றைய மனிதர்களுக்கு வழங்கியிருக்கிறது. இமெயில், அலைபேசி, முகநூல் என்று சொல்லப்படுகிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் என்று இன்றைய தொழில்நுட்பம் மனிதர்களுக்கு எத்தனையோ தொடர்பு சாதன வடிவங்களை கொடுத்திருக்கிறது. எனினும் இத்தகைய தொடர்பு சாதன வளர்ச்சி உறவு வாழ்வை உயர்த்தி இருக்கிறதா அல்லது ஊனப்படுத்தி இருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்புகின்ற பொழுது ஊனப்படுத்தி இருக்கின்றது என்ற கசப்பான பதில்தான் நமக்கு கிடைக்கின்றது. அலைபேசியில் எங்கெங்கோ இருக்கும் நபர்களோடு பேசும் ஒரு நபர் தன் குடும்பத்தில் உள்ள நபர்களோடு அதிகம் பேசுவதில்லை.
தொலைத்தொடர்பு சாதனங்கள் வழியாக உலகின் எந்த மூலையில் எந்த பிரச்சனை நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளும் மனிதருக்கு தன் உடன் வாழும் மனைவி, மகன், மகள் ஆகியோர் சந்திக்கும் பிரச்சனைகள் தெரிவதில்லை. ஒரு வகையில் பார்த்தோம் என்றால் இயந்திரங்களோடு மனிதர்கள் பழகி பழகி இயந்திரமாகவே ஆகிக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில்தான் இன்றைய விழா மனிதர்களுக்கிடையே எத்தகைய ஆழமான நிலையில் சந்திப்பு நிகழ வேண்டும் என்பதை எடுத்துரைக்கின்றது. மனிதர்கள் சந்திக்கின்ற பொழுது அங்கு மனங்களும் சந்தித்தன என்றால் அந்த சந்திப்பு சங்கமம் என்ற நிலையை அடைந்து விடுகிறது. மரியாவுக்கும் எலிசபெத் அம்மாளுக்கும் இடையில் நடந்தது வெறும் சந்திப்பு மட்டுமல்ல, அது ஒரு சங்கமம். வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது மரியா எலிசபெத்தை தேடிச் சென்றதனுடைய நோக்கம் அவருக்கு உதவி செய்வதற்காக. உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கின்றார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம் என்ற வானதூதரின் வார்த்தைகளை கேட்டு முதிர்ந்த வயதில் கருத்தரித்திருந்த எலிசபெத் அம்மாவுக்கு உதவியாக இருக்க மரியா அவரை தேடிச் சென்றார் என்று நம்மால் யூகிக்க முடிகின்றது. மேலும் அவர் 3 மாதங்கள் எலிசபெத்தோடு தங்கியிருந்தார் என்ற குறிப்பு இதை நமக்கு உறுதிப்படுத்துகிறது. எனினும் இன்னொரு வகையில் பார்க்கின்ற பொழுது மரியா எலிசபெத்தை தேடிச் சென்றது உதவி செய்வதற்காக மட்டுமல்ல, உதவியை பெறுவதற்காகவும் தான். ஒரு பெண் கருத்தாங்கும் முதல் 3 மாதங்கள் முக்கியமான மாதங்களாக கருதப்படுகின்றன. அக்காலகட்டத்தில் ஒரு பெண்ணுக்கு உள்ள அளவிலும் மன அளவிலும் ஓர் அனுசரணையான சூழ்நிலை, சப்போர்ட்டிவ் என்வாயரன்மெண்ட் தேவைப்படுகிறது. இது எந்த அளவிற்கு கணவர் யோசேப்பால் கொடுத்திருக்க முடியும் என்பது சந்தேகமே. மரியா தூய ஆவியால் கருத்தாங்கி இருப்பதாக அவருக்கு சொல்லப்பட்டாலும் அவர் அதை எந்த அளவுக்கு புரிந்து கொண்டிருப்பார் என்பதும் ஏற்றுக்கொண்டிருப்பார் என்பதும் கேள்விக்குரியே. எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தன்னை புரிந்து கொண்டு தனக்கு ஆறுதல் தரக்கூடிய நபராக எலிசபெத்தை மரியா உணர்ந்திருக்க வேண்டும். காரணம், அவரும் தன்னை போல இறைவனது செயல்பாட்டை அசாதாரணமான முறையில் அனுபவித்தவர். அவரது வாழ்வில் குறுக்கிட்ட அதே இறைவன்தான் தன் வாழ்விலும் குறுக்கிட்டார் என்று எடுத்துரைக்கின்ற பொழுது நிச்சயம் எலிசபெத்தால் தன்னை புரிந்து கொள்ள முடியும் என்று மரியா அறிந்திருந்தார். எனவே உதவி செய்வதற்காக மட்டுமல்ல, உதவியை தேடியும் மரியா எலிசபெத்தை நாடிச் சென்றாள் என்று நாம் சொல்லலாம். அன்பிற்குரியவர்களே, நாம் பிறருக்கு உதவி செய்யும் ஒவ்வொரு முறையும் நாம் அவர்களுக்கு ஏதோ அளப்பரிய காரியம் செய்துவிட்டதாக நம்புகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், பிறருக்கு உதவி செய்யும் ஒவ்வொரு முறையும் நாம் உதவியை பெற்றுக்கொள்கின்றோம்.
ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். நாம் ஒருவருக்கு பண உதவியோ அல்லது வேறு ஏதாவது பொருளாதார உதவியோ செய்கின்றோம் என்று வைத்துக் கொள்ளுவோம். இதன் காரணமாக ஏற்படும் ஒரு வகையான வெற்றிடம், காரணம் பணம் நம்மிடமிருந்து அவர்களிடம் போகிறது. இந்த வெற்றிடமானது கடவுளின் அருளால் நிரப்பப்படுகிறது. மத்தேயு நற்செய்தி 6வது பிரிவு 4வது வசனத்தில் இதைத்தான் நாம் பார்க்கின்றோம். பிறருக்கு உதவி செய்கின்றவர்களுக்கு இறைவனே கைமாறு வழங்குவதாக இறைமகன் இயேசு சொல்கின்றார். பிறருக்கு நாம் உதவி செய்கின்ற பொழுது நம்மில் ஏற்படுகின்ற திருப்தி இதை சுட்டிக்காட்டுகிறது. அதே போல நம்முடைய கருத்து ஒன்றை பிறரோடு பகிர்ந்து கொள்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுவோம். நிச்சயமாக அது அடுத்தவருக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதே வேளையில் நாம் எந்த அளவிற்கு ஈடுபாட்டோடு பகிர்ந்து கொள்கின்றோமோ அந்த அளவிற்கு அந்த கருத்தின் தாக்கம் நம்மிலும் ஆளப்படுகிறது, நம் வாழ்க்கையும் ஆளப்படுகிறது. இவ்வாறு நம் வாழ்வில் நாம் பிறருக்கு செய்யும் ஒவ்வொரு உதவியிலும் நாம் ஓர் உதவியை பெற்றுக்கொள்கின்றோம். அமெரிக்காவில் கலிபோர்னியா மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு மருத்துவர் மேற்கொண்ட ஆய்வு இது. குடும்பத்தை விட்டு பிரிந்த முதியவர்களை அவர் ஒன்று திரட்டினார். இப்படிப்பட்ட முதியவர்கள் தனிமையிலும் நோயிலும் துன்பப்பட்டவர்கள், வாழ்வையே ஒரு சுமையாக எண்ணியிருந்தவர்கள். இவர்களை ஒன்று சேர்த்து அவர்களால் முடிந்த உதவிகளை தங்களை சுற்றியிருந்த மனிதர்களுக்கு செய்ய வைத்தார். ஒரு சிலர் சிறுவர் சிறுமியர்களுக்கு பாடம் எடுத்தனர். வேறு சிலர் தங்களைப் போல தனிமையில் வாடிய முதியவர்களை கண்டு சந்தித்து உரையாடினர். இன்னும் சிலர் தங்கள் குடும்ப பெண்களுக்கு வீட்டு வேலையில் உதவினர். சில மாதங்கள் கழித்து இம்முதியவர்களை அழைத்து அம்மருத்துவர் ஆய்வு செய்த பொழுது அவர்களுடைய தனிமையுணர்வும் நோயின் தன்மையும் குறைந்திருந்ததை கண்டார். மன்றாடுவோமாக. இறைவா, கொடுப்பதில் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்ற புனித பிரான்சிஸ் அசிசியாரின் வார்த்தைகள் எங்கள் வாழ்விலும் செயல் வடிவம் பெறுவனவாக. ஆமேன்.
சங்கமம் அன்பின் சங்கமம், சங்கமம் அருளின் சங்கமம்.
சங்கமம் பங்கின் சங்கமம், சங்கமம் பகிர்வின் சங்கமம்.
ஆனந்தம் புது ஆனந்தம் தரும் ஆலயம் எங்கள் ஆலயம். ஆனந்தம் புது ஆனந்தம் தரும் ஆலயம் எங்கள் ஆலயம். சங்கமம் அன்பின் சங்கமம்.
சங்கமம் அருளின் சங்கமம்.
விழிகள் திறந்தால் பார்வை தெரியும், பாதை தெளிந்தால் பயணம் இனிக்குமே.
மனங்கள் திறந்தால் உறவும் மலரும், பகைமை உதிர்ந்தால் பகிர்வு மணக்குமே.
விழிகள் திறந்தால் பார்வை தெரியும், பாதை தெளிந்தால் பயணம் இனிக்குமே.
மனங்கள் திறந்தால் உறவும் மலரும், பகைமை உதிர்ந்தால் பகிர்வு மணக்குமே.
அன்பினில் இணைந்து அருளினில் நனைந்து பங்கினில் நிலைத்து பகிர்வில் மகிழுவோம். அன்பினில் இணைந்து அருளினில் நனைந்து பங்கினில் நிலைத்து பகிர்வில் மகிழுவோம். சங்கமம் அன்பும் சங்கமம்.
சங்கமம் அருளின் சங்கமம்.
ஏக்கங்கள் ஒன்றானால் எழுச்சி ஓங்கும், ஏக்கங்கள் களைந்தால் மாற்றம் பிறக்குமே.
எண்ணங்கள் நன்றானால் நம்பிக்கை பெருகும், அன்புடன் ஒன்றித்தால் எதிலும் வெற்றியே.
ஏக்கங்கள் ஒன்றானால் எழுச்சி ஓங்கும், ஏக்கங்கள் களைந்தால் மாற்றம் பிறக்குமே.
எண்ணங்கள் நன்றானால் நம்பிக்கை பெருகும், அன்புடன் ஒன்றித்தால் எதிலும் வெற்றியே.
ஆர்வமாய் இணைந்து ஆக்கமாய் உழைத்து ஆதி சபை உணர்வில் வாழ்வை வாழுவோம். ஆர்வமாய் இணைந்து ஆக்கமாய் உழைத்து ஆதி சபை உணர்வில் வாழ்வை வாழுவோம். சங்கமம் அன்பின் சங்கமம், சங்கமம் அருளின் சங்கமம்.
சங்கமம் பங்கின் சங்கமம், சங்கமம் பகிர்வின் சங்கமம்.
ஆனந்தம் புது ஆனந்தம் தரும் ஆலயம் எங்கள் ஆலயம். ஆனந்தம் புது ஆனந்தம் தரும் ஆலயம் எங்கள் ஆலயம். சங்கமம் அன்பின் சங்கமம்,
சங்கமம் அருளின் சங்கமம்,
சங்கமம் பங்கின் சங்கமம்.
சங்கமம் பகிர்வின் சங்கமம்.